வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவன் எழுதிய திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளின் வழியாக உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய குறள் ஆக சிறப்புங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணைன்றாருங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, அறம் செய்வதற்கு முதுமை வரும் வரை நீங்கள் காத்திருக்க தேவையில்லைன்றாருங்க. நம்ம சொல்லுவோம்ல, ஏ நாளைக்கு பாத்துக்கலாம்டா, ஏ அப்புறம் பண்ணிக்கலாம்டா, நம்ம சொல்றோம் இல்லையா? அவர் சொல்றாரு, இந்த இளமை பருவத்தில் இருக்கும் பொழுது அறத்தை செய்யுங்கள், குழந்தைகளுக்கு அறத்தை வலியுறுத்துங்கள். நீங்கள் தொடர்ந்து அந்த அறத்தை செய்து வந்தால் நீங்கள் அழியும் காலத்தில், நீங்கள் கடைசியில இறக்குற அந்த நேரத்துல அந்த அறம் உங்களுக்கு துணையாய் வந்து நிற்கும் சொல்றாருங்க. ஆக நம்ம இளைய சமூகத்துக்கும் குழந்தை பருவத்தில் இருப்பவர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டும், அறம் செய்வதற்கு வயது குறைவு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. அறம் செய்வதற்கு வயது தடை இல்லைங்க. இப்போ முதுமை காலத்தில் இருக்கிறவங்க அறம் செய்யாம விட்டுடலாமா? அதுவும் இல்லைங்க. அறம் நம்ம எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அறம் என்றால் பிறருக்கு நாம் செய்யக்கூடிய நல் உதவிகள். ஒருவர் பாதையை கடக்க இருக்கிறார், அவர் வயது முதிர்வின் காரணமாக நடக்க முடியாமல் இருக்கிறார், அவருக்கு உதவி செய்வது அறம். பிறருக்கு தானம் தர்மம் செய்வது அறம். பிறரின் பொருள் மேல் ஆசைப்படாமல் இருப்பது அறம். பிறர் பொருள் மேல ஆசைப்பட்டு அவருக்கு தெரியாம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காம இருப்பது அறம். ஆக அறத்தை செய்வது அறம், அவ்வளவுதாங்க. ஆக இந்த திருக்குறள் வழியாக நாம் குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியது என்னவென்றால், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.